அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 2/2/2024 வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நீங்கள் நினைத்து மகிழும் வண்ணம் பல விஷயங்கள் இன்று நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவி இன்று கிடைப்பது சற்று கஷ்டம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் நண்பர்களால் நன்மை. ஒரு மங்கள காரியம் இன்று நல்லபடியாக உங்களால் நடத்தி வைக்கப்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை வரும் நாள் என்று காட்டுவதால் அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமுடன் போராடினால் வெற்றி கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் என்ற காரணத்தால் இன்றைய தினம் நீங்கள் உங்களை ஒரு விஷயத்தில் அர்ப்பணித்து கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் அங்கீகாரம் போதுமானதாக இல்லை. எனவே பெரிய பெரிய திட்டங்களை இன்று நீங்கள் போடக்கூடாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கூடும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் பாராட்டப்பட்டு விருது ஒன்று கிடைக்கும் நாளாக காட்டுகிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான செலவுகளை இன்று நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீண் செலவு, அநியாயமாக ஏமாந்தோம் என்ற நிலையெல்லாம் இன்று காட்டப்படவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சற்று ஏமாந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்பியவர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பது என்று சந்தேகம் என்ற காரணத்தால் கவனம் வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் துணிச்சலான முடிவு இன்று உங்களது முடிவு. அதன் விளைவு வெற்றி, நன்மை. நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதையும் சற்று ஆராய்ந்து பார்த்து அளவோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் வெற்றி கிடைத்தால் சந்தோஷம், ஆபத்து என்றால் அது வருவதற்கு வாய்ப்புண்டா? உண்டு. எனவே கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்களில் அனுகூலமான போக்கு தென்படுவதால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் தாராளமாக இறங்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு போதுமான மதிப்பு கிடைக்குமா சந்தேகம். நீங்கள் செய்யும் செலவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்குமா என்றால் அதுவும் சந்தேகம். எனவே இந்த இரண்டு விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக சவால் விடலாம். என்னால் முடியும் என்று நெஞ்சை உயர்த்தி கொண்டு பேசலாம். ஏனென்றால் முடியும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடக்கி வாசிப்பது நல்லது. உங்களை பற்றி ஒரு தீர்மானம் உங்களுக்கு, அதை வைத்து ஒரு செயலுக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுத்தால் நீங்கள் நினைத்தபடி நடக்குமா என்பது சந்தேகம் என்பதால் அடக்கி வாசியுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள் இந்த நாள். வீண் செலவுகள் அதிகமாக நடப்பதற்கு இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் திடீரென்று ஏற்பட்ட செலவுகளை ஒத்தி போடுவது நல்லது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசுப விரயம் சொல்லுவார்கள். சுப விரயம் உண்டு. அந்த சுப விரயம் உங்களுக்கு உண்டா? உங்களுக்கு இன்று சுப விரயம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக நான் இந்த பணியை செய்யலாமா, நல்லது நடக்குமா என்று நீங்கள் எண்ணினால் உங்களுக்கு ஒரு பதில் செய்யுங்கள். ஏன்? இன்று உங்களுக்கு லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் என்று காட்டுவதால். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிமேல் அடி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுங்கள். ஏனென்றால் வழுக்கி விழ இன்று வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சமம் தரும் நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலையை செய்யலாமா, நம்பிக்கையோடு செய்யலாமா, வெற்றி கிடைக்குமா என்ற தத்தளிப்பு உங்களுக்கு ஏற்படும் என்று சொன்னால் தாராளமாக செய்யுங்கள். இன்று நீங்கள் செய்யும் செயல் வெற்றியை கொடுக்கும் என்று காட்டுகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகிறது ஒரு வரவேற்பு. வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். நம்பி செல்லட்டுமா? நில்லுங்கள், யோசித்து செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் நம்பிக்கை இன்று பொய்த்து போகலாம் என்று காட்டுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செயலை செய்கின்றீர்கள். அந்த செயலால் நற்பெயர் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல வேலையை இன்று நீங்கள் செய்து நல்ல புகழினை பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று இவர் மதிப்புக்கு உரியவர், எனவே இவர் சொன்னதை நான் செய்தேன் என்று எந்த செயலையும் இன்று நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் பெயர் கெட காத்திருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையாக பேசினார், அமைதியாக இருந்தார், அவரை பார்த்தாலே நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறது, எனவே அவர் சொன்ன செயலை நான் செய்கிறேன் என்று தயவு செய்து நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. ஏன் ஏமாந்து போவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.